நம்ம தமிழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் தென் மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காரு. அங்க வந்து காரைக்குடி இது மாதிரி பகுதிகளெல்லாம் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் பொழுது அங்கு வந்த மாணவிகள் நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களிடம் பேசும் ஒரு முப்பத்தி ஆறு நிமிட சாரி முப்பத்தி ஆறு நொடிகள் காணொலிகள் வெளியாயிருக்கு. இந்த முப்பத்தி ஆறு நொடிகளை யார் ஒருவர் சிரிக்காம பார்க்கிறாரோ அவருக்கு நூறு ரூபாய் பரிசு தொகை அப்படின்னு அறிவிக்கலாம். அந்த அளவுக்கு சிரிப்பு அடக்க முடியாம அந்த வீடியோவை நான் பார்த்தேன். அந்த வீடியோவை நீங்களும் பார்த்துட்டு வந்துருங்க.
அப்பா ரொம்ப நன்றி. உங்களோட தான் நாங்க ரொம்ப சார், உங்க பாச நீங்க எங்களுக்காக பெண்களுக்காக ரொம்ப நிறைய பண்றீங்க சார். எங்களுக்காக புதுமை பெண் திட்டம் கொண்டு வந்து எங்களோட காலேஜ் ஃபீஸ் ஏதோ எங்களை கட்டுற அளவுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு சார். அதெல்லாம் நீங்க வந்து எங்களுக்காக ரொம்ப நிறைய பண்றீங்க. நான் முதல்வன் திட்டம் மூலமா தெரிஞ்சுக்காத ஸ்கில்ஸ் எல்லாம் நாங்க ரொம்ப நல்லா தெரிஞ்சுக்கிறோம் சார். ரொம்ப நன்றி சார்.
சார், இப்ப நீங்க ரீசெண்டா தாக்கல் பண்ண மசோதால இருந்து நாங்க ரொம்ப பெருமையாவும் பாதுகாப்பாவும் ஃபீல் பண்றோம் சார். ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
இனிமே நாங்க வெளியே பாதுகாப்பா போலாங்கிற ஒரு நம்பிக்கை ஒண்ணு இருக்கு சார்.
பாதுகாப்பா.
ரொம்ப நன்றி sir.
Thank you sir.
கண்டிப்பா இந்த வீடியோவை நீங்க பார்த்திருப்பீங்க. அதாவது நீங்க இந்த திமுகவை கடுமையாக விமர்சனம் பண்ணக்கூடிய கிஷோர் கே சுவாமியாக இருக்கட்டும், இல்ல மாரிதாஸ் அவர்களாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு, அதாவது டிராமா ஆர்டிஸ்டை வந்து பக்காவா நடிக்க கூப்பிட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஏன்னா அச்சசலா ஏதோ ஸ்கிரிப்ட்ல எழுதி ஒப்பிக்கிற மாதிரி இருக்கு அந்த பெண்மணி, அந்த மாணவி பேசுற அந்த காணொலி. அந்த மாணவி நம்ம தப்பு சொல்ல முடியாது, அவங்க சொல்லி கொடுத்ததை அழகா பேசியிருக்காங்க அப்படின்னு தான் தோணுது. அதாவது பள்ளி கல்லூரி மாணவிகள் வந்து தமிழகம் முழுக்க இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவியுடைய பாலியல் சீண்டலுக்கு எதிராக போராட்டம் நடத்தி திமுக அரசு மேல கடுமையான கோபத்துல இருக்காங்க. முக்கியமா அந்த பாலியல் குற்றவாளி திமுகவை சேர்ந்த நபரு. ஆனா இதுவரை என்ன நடவடிக்கை தற்போது அப்பாவு வந்து தன்னுடைய தம்பி போன்றவர் அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பாரு திரு அப்பாவு அவர்கள் சபாநாயகர். அந்த குற்றவாளி ஞானசேகரனா தம்பின்னு பேசியிருப்பாரு. இது மாதிரி திமுகவினர் எந்த அளவுக்கு அந்த ஞானசேகரனை காப்பாற்ற துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனா இந்த வீடியோவை பாக்குறப்ப நம்மளுக்கு சிரிப்பு தான் வருது. முக்கியமா ஒட்டுமொத்த மாணவ மாணவிகளுமே திமுக மேல அதிருப்தியில இருக்காங்க இந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல. ஆனா இது பக்காவான ஸ்கிரிப்ட் அப்படின்னு தான் நம்மளுக்கு தோணுது. கண்டிப்பா இந்த வீடியோவை பார்த்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நீங்களும் சிரிக்காம பார்த்தீர்கள் என்றால் கமெண்ட் பண்ணுங்க. சிரித்து விட்டு பார்த்தீர்கள் என்றால் இந்த வீடியோவை பல பேருக்கு ஷேர் செய்து எல்லாரையுமே சிரிக்க வைங்க. Thank you friends.